அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துலில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வசஹபிஹி அஜ்மாயின் அம்மாபா. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகள் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை படித்து பார்த்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரில் 1237வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பலமான செய்தியாகவும் இருக்கிறது. இங்கே தாபியன்கள் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களுக்கு பிறகு சஹாபாக்களிடமிருந்து செய்தியை பெற்றுக்கொண்ட தாபியன்கள், அதில் குறிப்பாக வஹுபுபினி முனப்பிஹ் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி இடத்துல இன்னொரு தாபி வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? அலைச லா இலாஹா இல்லல்லாஹு மிஃப்தாஹுல் ஜன்னா, லா இலாஹா இல்லல்லாஹு என்று யாராவது சொல்லிவிட்டால் அது சொர்க்கத்துடைய சாவி இல்லையா என்று கேட்கும் பொழுது அவங்க பதில் சொல்கிறாங்க, பல ஆமாம், வலாக்கின் லைச மிஃப்தாஹுன் இல்லா லஹு அஸ்னானுன். சாவிலாம் சரிதான், ஆனால் அந்த சாவிக்கு வந்து பல்லு இருக்கணும் அப்படிங்கிறார் அவர், அந்த தாபி. அந்த பல்லு என்ன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அவர் நினைவுபடுத்துகிறார். இப்போ இன்ஜத்த பி மிஃப்தாஹின் லஹு அஸ்னானுன் ஃபதஹ லஹு, அந்த சாவிக்கு வந்து பல்லு இருந்தால்தான் அது திறக்கும். வயில்லா லம் யஃப்தா லக, அப்படி பல்லு இல்லை என்று சொன்னால், சாவிக்கு பல்லு இல்லை என்று சொன்னால் அது திறக்காது, அதாவது சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அவர். எதை வச்சு சொல்கிறாருன்னு கேட்கும்பொழுது அவர் அபிதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு செய்தியை அவர் வந்து நினைவுபடுத்துகிறார். அவங்க என்ன சொன்னாங்க அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொன்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தியை அவங்க அதே ஹதீஸில் பதிவு செய்கிறாங்க. எப்படி? அதானி ஆத்தின் மிர் ரப்பி, என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாவிடமிருந்து செய்தியை கொண்டு வரக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு செய்தியை எனக்கு சொன்னாங்க.
எப்படி? அஹ்பரணி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, அவு பஷரணி எனக்கு சொன்னாங்க, அல்லது சுப செய்தி சொன்னாங்க அப்படின்னு அந்த வாசகத்தில் வருவதாக அவர் சொல்கிறார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்களா ரசூலுல்லாஹ்? மன் மாத்த மின் உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்திலிருந்து யார் வந்து மௌத்தாகிறாரோ, லா யுஷ்ரிக்கு பில்லாஹி ஷையா, அல்லாஹுக்கு எந்தவித இணை இல்லாமல், இணை வைக்காமல் மரணிக்கிறாரோ, தஹலல் ஜன்ன, அவர் வந்து சொர்க்கத்தில் போய்விடுவார், சொர்க்கத்துக்கு நுழைந்து விடுவார். அப்போ அவர் வந்து எதிர்கேள்வி கேட்கிறார். நான் கேட்குறேன், எப்படி கேட்கிறார் அவர்? யார்? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்களாம், வ இன் ஜனா அவ் இன் ஷரக, ஒருவேளை அந்த மனிதர், அதாவது லா இலாஹ இல்லல்லா என்று சொன்ன அந்த மனிதர், அவர் வந்து ஜினா செய்தாலுமா, விபச்சாரம் செய்தாலுமா, அல்லது திருடி இருந்தால் கூடவான்னு கேட்குறார். அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வ இன் ஜனா அவ் இன் சரக்க, திருடி இருந்தாலும் சரிதான் அல்லது விபச்சாரம் செய்திருந்தாலும் சரிதான், அவர் சொர்க்கம் போயிடுவார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இங்கே சொல்லக்கூடிய சாராம்சம் என்ன என்று சொன்னால், மொத்தமாக பார்க்கும் பொழுது சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமானால் அதுக்கு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும். எதுவரை சொல்லியிருக்க வேண்டும்? மௌத்தாகின்றவரை சொல்லி அந்த அடிப்படையில் அமல் செய்து இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிட்டு அமல் செய்யாமல் இருந்து விட்டோம் என்று சொன்னால் எப்படி சொர்க்கத்துக்குரிய சாவி பல் இல்லாத சாவி திறக்காதோ அதுபோன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதற்கு தகுந்தவாறு அமல்கள் இல்லை என்று சொன்னால் சொர்க்கம் செல்ல முடியாது என்று விளங்குது. அதற்கு பிறகு மேலதிகமாக இன்னொரு செய்தியை இந்த இடத்துல சொல்கிறாங்க. அது வந்து என்னது, ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாக அது இருக்கிறது. எப்படி அபூதர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாரு சரிதான், ஆனால் விபச்சாரம் பண்ணுறாரு, திருடுறாரு, இப்போ என்ன செய்கிறது? அவங்க ரசூலா சொல்கிறாங்க அப்படி தான் சரிதான்ட்டாங்க. எப்படி விபச்சாரம் பண்ணாலும் சரிதான், திருடினாலும் சரிதான், ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டா சொர்க்கம் போயிடுவார்னு சொல்லுகிற இந்த கருத்து முரண்பாடு போன்று தோன்றுகிறது. ஆனால் முரண்பாடு இல்லை. ஏன் முரண்பாடு இல்லை என்று சொன்னால், ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் திருடி கொண்டிருக்கிறார், விபச்சாரம் புரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் விபச்சாரம் புரிந்ததையும் திருடியதையும் நினைத்து அவர் ஒரு கட்டத்தில் வருந்துகிறார். வருந்து, நான் இனிமேல் இந்த விபச்சாரத்தை செய்ய மாட்டேன், திருட்டு தொழிலை செய்ய மாட்டேன், அது எல்லா பண்பும் இதில் வந்துடும். நான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டேன், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் வணக்கத்திற்கு தகுதியானவன் இல்லை என்பதை நான் மனதளவில் ஒத்துக்கொண்டேன், நான் அதை சொல்லிவிட்டேன். அதை சொல்லிவிட்ட காரணத்தினால் இனிமேல் நான் திருட மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன் என்று உறுதியான எண்ணத்தோடு அவர் கலிமா சொல்லிவிடுகிறார்னு அர்த்தம் இந்த ஹதீஸுக்கு.
திருடியிருக்காரு, விபச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் செய்த பாவங்களை நினைத்து அவர் வந்து அல்லாஹ்விடத்தில் வந்து பாவ மன்னிப்பு தேடிவிட்டு இனி மௌத்து வரை நான் செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக் கொள்கிறார். அந்த நிலைமையில் இருந்தார் என்று சொன்னால், கடைசி வரை அதுக்கு தோதுவாக அமல் செய்தார் என்று சொன்னால் அவர் சொர்க்கம் சென்று விடுவார் என்று வேறு வேறு ஹதீஸிலிருந்து நம்ம இந்த ஹதீஸுக்கான விளக்கத்தை எடுத்துக்கொள்கிறோம். சரியா? அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான் பல இடங்களில் குர்ஆனில், யுபத்திலு அன்ஹும் செய்யாத்திஹிம் அசனாத், சூரத்து நூறில் வரக்கூடிய வசனம் இது. என்ன அர்த்தம்? ஒரு சில பேர்கள் சில கெட்டதை செய்து கொண்டிருக்கிறார்கள், உலகத்தில் கெட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் விளங்குகிறார்கள், நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹ் தான் என்னை படைத்தவன் என்று ஏற்றுக்கொண்டேன், வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் தான் செய்த பழைய பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்தில் வருந்துகிறார். அப்படி வருந்தும் பொழுது அல்லாஹ் அதை நன்மையாக ஆக்கி தருவதாக குர்ஆனிலும் அல்லாஹ் பதிவு செய்கிறார். அந்த கருத்துப்படத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஆக திருடினாலும் விபச்சாரம் செய்தாலும் ஒரு மனிதர் ஷிர்கு வைக்காத நிலையில் அவர் மௌத்தாகுவார் என்று சொன்னால் அவர் வந்து சொர்க்கம் போயிடுவார். அப்போ ஷிர்கு என்னன்னு தெரியணும்ல. ஷிர்கு என்றால் என்னங்கிறதுக்கு ஷார்ட்டாக ரசூலா சொல்லி கொடுத்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயலையும் எப்படிப்பட்ட சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை அல்லாஹுக்கு இல்லாமல் வேறு யாருக்காவது செய்து விடுதல் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷார்ட்டாக சொல்லணும்னாக்கா எந்த விஷயத்தை செய்தாலும் சரிதான், அந்த விஷயம் முழுக்க முழுக்க என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அடுத்த கட்டமாக ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, அல்லாண்டா யாருன்னு முதல்ல தெரிந்திருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் என்றால் யாருன்னு தெரியவில்லை என்று சொன்னால் அவனுடைய பண்புகளில் போய் நீ வேறு ஆளுக்கு போய் கொடுத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு தான் பல வசனங்களை ஓதி காமிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் சொல்லிவிட்டு பல இது தொடர்பாக நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது. அங்கே சொல்கிறாங்க, அல்லாஹை பற்றி நீ தப்பும் தவறுமாக விளங்கிவிடக்கூடாது. அல்லாஹ் இடத்தில் மாத்திரம்தான் துவா செய்கிற அந்த பண்பு உனக்கு இருக்க வேண்டும். அல்லாட்ட துவா செய்யதும் என்று சொன்னால் மிக அல்லாஹ் வந்து அரசியல் இருக்கிறான்னு நினைத்து கொண்டு எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம். எல்லாரும் அதான் உண்மையாக தான். அல்லாஹ் எங்கே இருக்கிறான்னு கேட்டாக்கா எங்கே இருக்கிறான்? 7 வானத்துக்கு மேலே அரசியல் இருக்கிறான். குர்ஆன் வசனம் சொல்லுது, அர் ரஹ்மானு அல்லா அர்சிஸ்துவா அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான். ஃபைதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப் உஜூபு தாவத்த தாயிதா தான் ஃபல் யஸ்தஜிபு லி வல் யுமினு பி லல்லஹம் யர்ஷுதுன் என்று பதிவு செய்கிறான். அப்போ 7 வானத்திற்கு மேல் அரசில் இருக்கிற ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உயிர் நரம்புக்கு மிக சமீபமாக இருக்கிறான் என்பதை விளங்கி கொண்டு நாம் எண்ணுகிற எண்ணத்தையும் உள்ளத்தின் அடித்தளத்தில் பேசுவதையும் வெளிப்படையாக பேசுவதையும் அல்லாஹ் அறிகிறான் என்று நினைத்து கொண்டு இன்னல்லாஹ யாலமுல் ஜஹரவமா யஹ்ஃபான்னு பல இடத்துல அல்லாஹ் பதிவு செய்கிறான். உள்ளத்தின் அடித்தளத்திலையும் அல்லாஹ் வந்து அதை வந்து கேட்கிறான், வெளிப்படையாக பேசுவதையும் அறிகிறான். அதனால் எனக்கும் அல்லாஹ்வுக்குமான தொடர்பில் யாரும் இடையில் வரக்கூடாது என்ற மிக முக்கியமான விஷயம் இல்லை என்று சொன்னால் சிறுக்காக மாறிடாது.
என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கும் எனக்கும் மத்தியில் இன்னொரு ஆள் வரணும் என்று எந்த விஷயத்திலும் நினச்சிடக்கூடாது. அது துவாவாக இருக்கட்டும், எந்த காரியமாக இருக்கட்டும், எனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள தொடர்பு அது பிரிக்க முடியாத உறவு. அது என்னை படைத்து அவன் பரிபாலனம் செய்கிறான், என்னை அனுப்பியிருக்கிறான் உலகத்திற்கு. அவனுக்கும் எனக்குமான தொடர்பை நானும் அவனும் மாத்திரம்தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என்னுடைய தேவைகளை அவனிடத்தான் கேட்க வேண்டும். எனக்கு ஏற்படுகிற எல்லா விஷயங்களிலும் அவனே நாடி இருக்க வேண்டும். எனக்கு ஏற்படுகிற இன்ப துன்பங்களில் அவனே சார்ந்து இருக்க வேண்டும். இன்பம் ஏற்பட்டால் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். துன்பம் ஏற்பட்டால் அந்த துன்பத்தை போக்குமாறு நான் தான் நேரடியாக கேட்டுக்கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாக இடையில யாராவது வைத்தோம் என்று சொன்னால், எந்த ஆளை வைத்தாலும் சரிதான், அது அவளியாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வேறு காரியத்தை வச்சு செஞ்சால் ஷிர்காக மாறிவிடும். ஷார்ட்டாக சொல்லிக் கொடுக்குறாங்க சொல்ல ஷிர்க்குக்கான அந்த டெஃபினேஷனில் உங்களுக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் யாராவது ஒருவர் வந்து இடையில பூந்தாலே ஷிர்க்குன்ட்டாங்க. அதற்கு பிறகு தொழுகையில் கையை கட்டும்போது இன்னொரு உதாரணத்தை சொல்லி கொடுத்துறாங்க ஷிர்க்குக்கு. தொழுகையில் நீங்கள் அல்லாஹ் அக்பர் என்று கை கட்டுகிறீர்கள், சாதாரணமாக தொழுகிறீர்கள். தொழும்போது உங்களுக்கு வேண்டியவர்கள் யாராவது வந்துவிட்டால், உங்களுடைய உயர் அதிகாரிகளோ அல்லது வேறு யாரோ பார்க்கிறார்கள் என்பதற்காக உங்கள் தொழுகையை நீங்கள் அழகுபடுத்தினால், எந்த அளவுக்கு நுட்பம் சொல்கிறாங்க வர சொல்ல, தொழுகையில் கை கட்டுறீங்க அல்லாஹ் அக்பர்னு சொல்லி, அப்படி அல்லாஹ் அக்பர்னு கை கட்டிட்டு சாதாரணமாக தொழுதுகிட்டு இருக்கிறீங்க, இன்னொரு ஆள் கிராஸ் பண்ணி வராரு, தெரிஞ்சாரோ அல்லது யாரோ, அப்போ உங்கள் தொழுகையை வந்து அழகுபடுத்துறீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் சதா பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குனியறீங்க, அதிக நேரம் சஜிதாவில் இருக்கீங்க. இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் அது சிறுக்கள், சின்ன சிறுக்களை வந்துடுங்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ டெஃபினேஷனை பாருங்கள். சாதாரணமாக மனிதர்கள் உள்ளத்தில் ஏற்படுகிற இந்த எண்ணத்தை கூட சாதாரண பாயிண்டாக இருந்தாலும் கூட அது சிறுக்களை போய் சேர்ந்து விடும். அப்படி சிறுக்கு வைக்காத நிலைமையில் இது போல் நிறைய காரியங்கள் சொல்கிறாங்க. சில வருகின்ற வாரங்களை பார்ப்போம். அப்போ ஷிர்க்கு என்பது என்னென்ன? ஷிர்க்கு என்பது சாதாரணமாக உள்ளத்தில் நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தில் அது வந்து என்ன ஆகிடும், டைரெக்டாக ஷிர்க்காக மாறிடுங்கிறாங்க. அப்போ எண்ணத்தை முதல்ல தூய்மையாக ஆக்க வேண்டும். எண்ணத்தில் ஏற்படுகிற அந்த உள்ளத்தில் ஏற்படுகிற எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை சரியாக நாம் வைக்கவில்லை என்று சொன்னால் அது கூட ஷிர்க்காக மாறிவிடும் என்றெல்லாம் ஷிர்க்குக்கு ரசூலுல்லாஹி விளக்கம் கொடுக்குறாங்க. அதனால தான் ஷிர்க்கு என்னது கொடுமையான பாவத்திலிருந்து, எந்த கொடுமையான பாவம்? அஷிருக்கு, அந்த சிறுக்கு தான் துல்முன் அலீம்ங்கிற அல்லாஹுக்கு சொன்னலாம். கொடுமையான பாவத்தில் முதன்மையானது ஷிர்க்கு தான். அதனால் அதை விட்டு விலகி கொண்டு யார் மௌத்து வரை அவர் விபச்சாரம் பண்ணாலும் சரி, திருடினாலும் சரி, அதை உணர்ந்து கொண்டு மீண்டும் அல்லாஹ்வின் பக்கம் அவர் செல்லுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது. அப்பொழுதுதான் சொர்க்கத்துடைய சாவி திறக்கும். அதனால தான் அதிகமாக நம்ம வந்து என்ன செய்யணும், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதிகமாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதிகமாக மனதுக்குள்ளே லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா சொல்லிக்கொண்டே இருக்கும். அக்பர் திக்ர் அப்படிங்கிறாங்க. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? அக்பர் திக்ர் அண்ணா இன்னஹு அக்பர் திக்ர் சொல்லுவாங்க. அந்த சுன்னத் ஜமாத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோரஸாக பாடுறாங்கல்ல, இதெல்லாம் வச்சு தான் பாடுறாங்க அவங்க. அப்படி பாடக்கூடாது. மக்கள்கிட்ட என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்னாக்கா, நீங்கள் தனியாக லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்துலாம் சொல்லியிருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, அசர் தொழுகைக்கு பிறகு எல்லா தொழுகைக்கு என்ன செய்கிறாங்க, இன்னஹு அப்லது திக்ர் லா இலாஹ 10 நிமிஷம் சொல்கிறாங்கல்ல. என்ன காரணம்னு சொன்னால், இது போன்ற ஹதீஸ்களை வைத்துக்கொண்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுக்கிறாங்க. சரி, வர்றவங்க தொழுகை வர்றாங்க, இப்போயாவது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லட்டும். அதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத காரியங்களை மக்கள் மத்தியில் சொல்லி அதை வந்து ஒரு சடங்காக ஆக்குவது என்பது மார்க்கத்துக்கு புறம்பானது. ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவது புறம்பானதா? கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், எல்லா நேரமும் சொல்லிக்கொள்ள கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக தொழுது முடித்த பிறகு அவரவர்கள் லா இலாஹ சொல்வது சிறந்தது தான். லா இலாஹ இல்லல்லாஹை விட சிறந்த ஒரு திக்ர் இல்லைங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஃலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், திக்ரிலே சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ அந்த உள்ளத்தை நாம் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே பழகிக்கொண்டு அல்லாஹ் சொல்லுகிற கட்டளையான தொழுகையை நிறைவேற்றிக்கொண்டு ஷிர்கு வைக்காமல் நம்முடைய பழைய பாவங்களை நினைத்து வருந்திக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே வாழும் பொழுது மௌத்தை அல்லாஹ் இறுதியாக லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்னவர்களாக அல்லாஹ் மௌத்தாக்குவான். அதுதான் சொர்க்கத்துடைய சாவியாக இருக்கிறது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக கிடைக்கிறது. இந்த ஹதீஸ் மூலமாக கிடைக்கிற படிப்பினை நாம் பெற்று அந்த அடிப்படை வாழக்கூடிய தௌஃபீக் எனக்கும் உங்களுக்கும் வளர்கமா தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.